Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 825 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து லேண்டு வந்து இந்த சைடு இருக்குது, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் இருக்குது. ஸோ இந்த ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் வந்து நம்ம இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர் இந்த இடத்துல வச்சுருக்கோம். முன்னாடி வந்து ஒரு சின்ன வந்து பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டு பெரிய லேண்டு, ஸோ இருந்தாலும் வந்து முன்னாடி பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ டைமென்ஷன் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த சைடு வந்து 29 அடி 8 இன்ச்சில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த சைடு டைமென்ஷன் வந்து 27 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த படி மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 6 அடியில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ மெயின் டோர் இந்த இடத்துல ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து கொடுத்துருக்கோம். உள்ளே வந்தோன்னே ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. டைனிங் தனியாக, கிச்சன் தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய ஓப்பனிங் விட்டு இந்த இடத்துல வந்து டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் எப்போவுமே வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் தான் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். இது சவுத்து, இது வந்து ஈஸ்ட்டு. ஸோ சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு இங்கே வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டோர் வச்சு செகண்டரி பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த செகண்டரி பெட்ரூமுக்குமே வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து படிக்கடியில் வர மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்ட் வந்து பூஜை ரூம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து 16 அடிக்கு 16 அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டைனிங் வந்து 10 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து டைனிங் கொடுத்துருக்கோம். கிச்சனை வந்து சேம் சைஸ் தான், 10 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் வந்து 10 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூம் வந்து 10 அடி 6 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட்டு. ஸோ டாய்லெட் வந்து 5 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த டாய்லெட்டும் வந்து 6 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து வெளியில் ஒரு டாக் லெக் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம கிச்சனுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டைனிங்க்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும், மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும், வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 825 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.